சூரிய பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு நவம்பர் 16ஆம் தேதி பெயர்ச்சியாக உள்ளார். விருச்சிகத்தில் நவம்பர் 16 முதல் டிசம்பர் 15 வரை சூரியன் சஞ்சரிக்கும் கார்த்திகை மாதத்தில் சூரியனுடன் புதன் சேர்ந்து புதாதித்ய ராஜயோகத்தை உருவாகிறார். இதனால உங்க ராசிக்கு என்ன பலன்னு பார்க்கலாம். கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் விரயஸ்தான அதிபதியான சூரியன் தைரியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களின் வேலையில் மன திருப்தி இருக்காது. வியாபாரம் தொடர்பாக திட்டமிட்ட காரியங்கள் சரியாக முடியாமல் வருத்தம் அடைவீர்கள். உடன் பிறந்தவர்களுடன் தேவையற்ற மன வருத்தம் ஏற்படும். உறவில் மனக்கசப்புகள் ஏற்படும். சிலருக்கு வெகு தூர பயணம் செல்ல வாய்ப்புள்ளது. இதனால் உடல் நல பாதிப்பு அல்லது சோர்வை உணர்வீர்கள். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்காது. வியாபாரத்தில் கூடுதல் கவனத்துடன் செயல்படவும். போட்டி அதிகரிக்கும். தொழில் தொடர்பான ஒப்பந்தங்கள் கிடைக்க தாமதம் ஆகும். காதல் உறவில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். சிலருக்கு மூட்டு வலி, தசைப்பிடிப்பு, செரிமான கோளாறுகள் இருக்க வாய்ப்புள்ளது.